வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெண்களுக்கு காம ஆசை குறிப்பிட்ட ஆண்கள் மேலே அதிகமாக தூண்ட வைக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான விஷயம் என்னன்னாக்க, ஒரு கொழுந்து வெத்தலை, ரொம்ப முத்தின வெத்தலையும் இல்லாமல் ரொம்ப இளமையான வெத்தலையும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய வெத்தலையை பார்த்து எடுத்துக்கோங்க. வெத்தலையை பார்த்து எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய தாந்திரிகத்தை செய்யறதுக்கு முன்னே நீங்கள் வந்து ஒரு விரதங்களை வந்து அனுஷ்டிக்கணும். விரதங்கள்னாக்கா செருப்பு போடாமல் நடக்கணுமா, இல்லை காலையில ஏஞ்சி அஞ்சு மணிக்கு பச்சை தண்ணியில் குளிக்கணுமா, இல்லை ஒரு வேளை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடணுமான்னு சொல்லி கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. விரதம்னாக்கா இது வேறு மாதிரி விரதம். நீங்கள் எப்பயும் இருக்கிற போல் இருந்துக்கலாம். ஆனால் உங்களோட உடலில் இருக்கக்கூடிய சக்தி, உயிர் சக்தின்னு சொல்லக்கூடிய சுக்கிலம், சுக்கில சக்தியாகப்பட்டது நீங்கள் வெளியே விடாமல் இருக்கணும். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வெளியே விடாமல் இருக்கணும். அது கனவு மூலியமாக வெளியேறது பிரச்சனை கிடையாது. மீண்டும் வந்து நீங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு பெண்களிடத்துல இருந்தோ அல்லது நீங்கள் ஒரு தனிப்பட்ட விஷயங்களாக இருந்தோ அந்த சுக்கிலத்தை வந்து வெளியே வெளியேற்ற ஏற்றாத அளவுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பார்த்துக்குங்க. வெளியே வெளியே வந்து போகக்கூடாது, சுக்கிலமாகப்பட்டது வெளியேற்றாம பார்த்துக்குங்க. அப்படி பார்த்துக்கிட்டு ஒரு இப்போ சொன்ன இல்லையா வெத்தலை, அந்த மாதிரி நீங்கள் விரதங்கள் இருந்துக்கிட்டு இந்த வெத்தலையை வந்து எடுத்துக்குங்க. வெற்றிலையை வந்து எடுத்து நீங்கள் எண்ணெயிலேருந்து விரதம் அனுஷ்டித்தாலும் பிரச்சனை கிடையாது. அனுஷ்டிக்கக்கூடிய விரதமாகப்பட்டது வளர்பிறை நாள்லேருந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த விரதமெல்லாம் இருந்தானதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு நாற்பத்தி ஒம்பது நாள் என்ன செய்றீங்கன்னா ஒரு வெத்தலையை எடுத்துக்குங்க. நல்லா நடுத்தரமாக இருக்கக்கூடிய வெத்தலையை எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த பொண்ணு மேலே நீங்கள் உங்கள் ஆசைக்கு வந்து இணங்கணும், காம ஆசைக்கு இணங்கணும், உங்களோட கட்டில் சுகம் வந்து இந்த பெண்ணுக்கிட்ட தான் கிடைக்கணும், இந்த பெண் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? பொதுவாக அந்த பொண்ணோட பேர் சரண்யான்னு வச்சுக்கோங்க. சரண்யா அந்த பொண்ணோட பேர். சரண்யான்னு சொல்லிட்டு எழுதிட்டு அந்த வெத்தலையோட மேலே சரண்யான்னு சொல்லிட்டு எழுதிடுங்க, போதும். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பெண்ணோட பேருக்கு கீழே அந்த வெத்தலையில் நசி மசி வசி வசி இந்த நாலு மந்திர சொற்களை மட்டும் எழுதுங்க. இந்த நாலு மந்திர சொற்களை மட்டும் எழுதிட்டு நீங்கள் உங்கள் சுக்கிலம் இருக்கு இல்லையா, விந்து, அந்த விந்து என்ன செய்றீங்கன்னா உங்களோட விந்துவை வந்து எடுத்து அந்த வெத்தலையில் வந்து ஊற்றி விட்டு நீங்கள் அந்த எழுதிருக்கக்கூடிய அந்த வெத்தலை வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த பேரும் அந்த மந்திரத்தை மேலே ஃபுல்லாக வந்து நீங்கள் தடவி விடணும். அந்த சுக்கிலத்தை தடவி விட்டுட்டு என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு மூணு மடுப்பு மடித்து ஒரு பச்சை ஒரு பச்சை கலர் நூலை வந்து சுற்றிக்குங்க. சுற்றிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு நிழலில் வச்சு உலர்த்திடுங்க. பச்சை கலர் நூல் இல்லைன்னா சிகப்பு கலர் நூல், அந்த மாதிரி கிட நூலை வந்து எடுத்து கட்டிக்குங்க. கட்டிக்கிட்டு நீங்கள் இந்த நிழலில் வச்சு உலர்த்திக்குங்க. வெயில் படாமல் நிழலில் வச்சு உலர்த்திக்கிட்டு அதை எரித்து, அதனால் காஞ்ச காஞ்சி போனதுக்கப்புறம் அதை எரித்து அந்த எரித்து சாம்பலை எடுத்துகிட்டு போயிட்டு ஓடக்கூடிய தண்ணீரில் வந்து க கரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த தாந்திரிகம் பண்ணால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேயோ அல்லது ஒரு ஒரு வாரங்கள்லையோ உங்களோட ஆசைக்கான விஷயங்களாகப்பட்டது பூர்த்தி ஆகிடும். இந்த பெண் வந்து உங்களை தேடி வருவாங்க. அவங்களோட ஆசைகளை வந்து வெளிப்படுத்துவாங்க உங்ககிட்ட. நீங்களும் அவங்களும் ஒன்றா இருக்கக்கூடிய விஷயங்களாகப்பட்டது தொடர்ச்சியாக ஏற்படும். சரியா? அந்த பெண் கூட நீங்கள் கட்டில் சுகம் காணலாம். அந்த பெண்ணும் வந்து உங்கள் மேலே ரொம்ப விருப்பமாக இருக்குவாங்க, ஆசையாக இருக்குவாங்க, நெருக்கமாக இருக்குவாங்க. இந்த முறையாகப்பட்டது பழங்காலத்தில் பயன்படுத்திக்கிட்டு வந்த முறை இது. நம்ம முன்னோர்கள் வச்சுக்கிட்டு இருந்த முறை. இதை வந்து எந்த இந்த வெத்தலையில் வந்து எழுதக்கூடிய நிறம் எந்த நிற பெண்ணாக இருக்கணும்னா சிகப்பு கலரில் தான் நீங்கள் எழுதணும். சரியா? கட்டக்கூடிய நூல் பச்சை கலராக இருந்தாலும் சிகப்பு கலராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த வெத்தலையாக கட்டக்கூடிய பெ பெண்ணாகப்பட்டது. சரிங்களா? இதுக்கு எழுதக்கூடிய இந்த பேர், இந்த சரண்யான்ற பேர் போட்டு நசி மசி வசி வசின்னு எழுதக்கூடிய நாலு மந்திர சொற்களும் சிகப்பு கலர் பெண்ணால் தான் எழுதணும். சரியா? எழுதிட்டு இந்த மாதிரி நீங்கள் சுக்கிரத்தை தடவி விட்டுட்டு மடித்து எடுத்து நூல் சுற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அதை எரித்து எடுத்துகிட்டு போய் ஆற்றுல வந்து ஓடக்கூடிய தண்ணியில் போய் கரைச்சிட்டு வந்துடுறீங்க. கரைச்சிட்டு வந்து ஒரு வார காலங்கள்லையோ இல்லை இருபத்தி நாலு மணி நேரங்கள்லையோ அந்த பெண் உங்களுக்கு வசமாயிடுவாங்க, உங்களோட ஆசைக்கு இணங்குவாங்க. சரியா? இது வந்து ஒரு நல்ல முறை. இதை பயன்படுத்திக்கிட்டு நல்லதுக்காக மட்டும் பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு மற்ற மாற்றம் மனைவி மேலே ஆசை கொண்டு ஒரு மற்றவன் காதலி மேலே ஆசை கொண்டெல்லாம் பண்ண போகாதீங்க. அது உங்களுக்கே பாதிப்பில் முடிஞ்சிடும். வேலை நடக்கிறதெல்லாம் நடக்கும், பின் விளைவுகளை கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதில் இந்த பெண் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். உங்களோட வாழ்க்கை வந்து கெடும், நிம்மதியும் கெடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிங்களா? அதனால் இன்னும் அதிகமான தொகுப்புகள் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.